ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி கொட்டாங்குச்சி சிரட்டை, ஊர் பக்கம்லாம் வந்து சிரட்டைன்னு சொல்லுவாங்க, சென்னை பக்கம் வந்து கொட்டாங்குச்சின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த கொட்டாங்குச்சியை வச்சு ஒரு பயனுள்ள ஒரு ரெண்டு மூணு விஷயம் பண்ண போகிறேன். என்ன பண்ணலான்னு பார்ப்போம். நான் வந்து வீட்டுக்கு தேங்காய் வாங்கினேன்னா உடச்சேன்னா சிரட்டையை தூர போட மாட்டேன். இந்த மாதிரி ஒரு பையில் போட்டுக்கிட்டே வருவேன். சேர்ந்த பிறகு என்னெல்லாம் அதை பயன்படுத்துகிறேன், எப்படிலாம் யூஸ் பண்ணுறேன்னு சொல்லி உங்களுக்கும் வந்து சொல்லி கொடுக்கணுன்னு ஆசை எனக்கு. நான் இப்போ அந்த பையிலேருந்து எல்லாத்தையும் இந்த அன்னக்குடியில் ஃபஸ்ட்டு கொட்டி நல்லா வந்து சுத்தமாக கழுவிக்கலாம். எப்படி கழுவலான்னு சொல்லி நான் சொல்கிறேன். கொட்டியாச்சுங்க. குழா தண்ணி திறந்து விட்டுடலாம். நல்லா தண்ணி ஃபுல்லாக பிடிச்சிருவோம். இப்போ இதில் வந்து ஒரு பொருள் ஒன்று போடுவோம். அவ்வளோதாங்க, தண்ணி பிடிச்சாச்சு. இதில் வந்து கல் உப்பு ஒரு கைப்பிடி அளவு நல்லா கல் உப்பும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் மஞ்சத்தூளும் அதில் போட்டுக்கணும். ஏன்னா நம்ம வந்து தேங்காய் உரி எடுக்கும்போது கொட்டாங்குச்சியில் இந்த மாதிரி கொஞ்சம் தேங்காங்கெல்லாம் ஒட்டியிருக்கும். ஆனால் நம்ம இது எல்லாத்தையும் எரிக்க தான் போகிறோம். அதனால் அதெல்லாம் வந்து சுரண்டி எடுத்துகிட்டு இருக்க முடியாது. கல் உப்பும் மஞ்சளும் இப்போ எதுக்கு போடுறோன்னா, இதில் கிருமிகள்லாம் இருக்கும், அதெல்லாம் வந்து சாகிறதுக்கு தான். ஏன்னா அது நம்ம வந்து எதுக்கெல்லாம் பயன்படுத்த போகிறோம் அப்படின்றத நான் அப்புறம் சொல்கிறேன். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இதை நல்லா சுத்தமாக வந்து நல்லா ஒரு நாலஞ்சு தண்ணியில் சுத்தமாக கழுவிட்டு உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். அப்படியே நான் வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருவேங்க. ஊற வச்சுட்டு தான் கழுவுவேன். நல்லா அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு இந்த தண்ணியெல்லாம் வெளியே கொட்டிட்டு ஒரு நாலஞ்சு தண்ணியில் சுத்தமாக கழுவிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். பாருங்க, அரை மணி நேரம் ஊற வச்சேன். ஊற வச்சோன்னா பாருங்கள் எவ்வளோ கரை, மொதல் எப்படி இருந்துச்சு, இப்போ தண்ணி பாருங்கள் எவ்வளோ கரையல்னு இருக்குது. அரை மணி நேரத்தில் வந்து டஸ்ட்டு கிளி எல்லாமே வந்துடும். இப்போ நம்ம வந்து தண்ணியை சாய்ச்சி விட்டுடலாம். ஃபுல்லாக சாய்ச்சிட்டு காட்டுறேன். இன்னொரு வாட்டி கழுவிடலாம். இன்னொரு முறையை நல்லா கழுவியாச்சுங்க. இதையும் சாய்ச்சி விட்டுடலாம். நீங்கள் சொல்லலாம், எதுக்கு இதெல்லாம் வந்து கொளுத்த தானே போகிறோம், கொளுத்துனோம்னா வந்து கிருமிங்கெல்லாம் செத்துருமே அப்படின்னு. நம்ம வந்து சுத்தமாக செஞ்சோம்னா நம்மளுக்கு வந்து மனசுக்கு திருப்தியாக இருக்கும். ரெண்டாவது வந்து இது வந்து ஃபேஸுக்கெலாம் வந்து நான் சில டிப்ஸ்லாம் சொல்ல போகிறேன் ஃபேஸுக்கு போடுறதுக்கெலாம். அதனால் நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம சுத்தமாக செய்வது நல்லது இல்லைங்களா? அவ்வளோதாங்க. நான் ஒரு மூணு தண்ணியில் கழுவிட்டேன், போதும்.
இதை நல்லா தண்ணி வடிகட்டிட்டு நம்ம வெயிலில் காய வச்சிடலாம். அவ்வளோதாங்க, கொட்டியாச்சுங்க. நல்லா வந்து ஒரு ரெண்டு நாள் நல்லா வந்து தண்ணி இல்லாமல் சுத்தமாக காயட்டும். நான் காஞ்ச பிறகு என்ன பண்ணலான்னு சொல்லி சொல்கிறேன். அவ்வளோதாங்க, நல்லா வந்து ரெண்டு நாள் நல்லா சூப்பராக காஞ்சிருச்சு சுத்தமாக. இப்போ வந்து இதை வந்து இந்த மாதிரி ஏதாச்சும் இரும்பு கிட்டி வீட்டில் இருக்குது, இதில் வந்து இதை போட்டுக்கலாம். போட்டுட்டு முதல்ல வந்து இது இங்கேயே இருக்கட்டும். இது வந்து நம்ம வந்து எப்படி, அதாவது கிருஷ்ணாலாம் ஊற்றி கொளுத்தாதீங்க. பேப்பரு கிருஷ்ணால் இதெல்லாம் வச்சு கொளுத்தாமல் நான் சொல்கிற முறை பிரகாரம் சுத்த பத்தமாக வந்து எரிக்கணும். எப்படி எரிக்கலான்னு பார்ப்போம். கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு இதை இப்படி வச்சுருங்க. நல்லா தீ பிடிக்கட்டும். இப்படி ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சிங்கன்னா தீ பிடிச்சிரும். ஒரு கொட்டாங்குச்சி நல்லா வந்து தீ பிடிச்சிருச்சுன்னா நம்ம வந்து அழகாக வந்து இதில் வச்சிடலாம். நல்லா தீ பிடிச்சிடுச்சு. இப்போ இதை எடுத்து பக்கெட்டு உள்ளே வச்சிடலாம். எரிய ஆரம்பிச்சிடுச்சு. ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுங்க. இது உள்ளே வச்சிருங்க. எடுத்துக்கிட்டோம். இப்போ இது நல்லா தீ பிடிக்கும்னா இதில் வந்து ஒன்று ஒன்றா நம்ம வந்து போட்டுடலாம். இருக்கிற மொத்த கொட்டாங்குச்சும் நல்லா வந்து சூப்பராக எரிஞ்சிரும். நம்மளுக்கு சுத்தமான ஒரு கொட்டாங்குச்சி கிடச்சிரும். கறி நான் எல்லாத்தையும் நல்லா கொளுத்தின பிறகு உங்களுக்கு காட்டுறேன். எரிய எரிய இப்படி நம்ம வந்து ரெண்டு ரெண்டு கொட்டாங்குச்சி அதில் போட்டோம்னா மொத்தமாக வந்து அழகாக எரிஞ்சிரும். இரும்பு பக்கெட்டி வீட்டில் ஏதாச்சும் வேஸ்ட் டப்பாங்க இருந்தாலும் நீங்கள் கொஞ்சமாக செய்து பாருங்கள். நான் வந்து நிறைய கொட்டாங்குச்சி சேர்ந்துருச்சு, அதனால் நான் உங்களுக்கு செய்து காட்டுறேன். பாருங்கள் எப்படி புகையுது பாருங்கள். நான் மொத்த கொட்டாங்குச்சும் போட்டாச்சுங்க. நல்லா சூப்பராக எரியுது. எரிஞ்ச உடனே ஆறினோன்னு காட்டுறேன். அவ்வளோதாங்க, நல்லா வந்து எரிஞ்சிருச்சுங்க. ஃபுல்லாக வந்து நல்லா கங்காக எரிஞ்சிருக்கு. இப்போ நம்ம வந்து அப்படியே விட்டோம்னா சாம்பலாக மாறிடும். அதனால் நம்மளுக்கு வந்து அதோட கறி துண்டு தான் நம்மளுக்கு தேவை. நம்ம வந்து இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றினா கேமராவில் தெரிக்கும். நான் லைட்டாக ஊற்றிட்டு அப்புறம் ஃபுல்லாக ஊற்றிட்டு காட்டுறேன். நான் ஃபுல்லாக வந்து தண்ணி ஊற்றிட்டேங்க. இது நல்லா ஆறட்டும். ஆறினோன்னு நம்ம வந்து என்ன செய்யலான்னு சொல்லி பார்ப்போம். அவ்வளோதாங்க, நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்து ஒரு பிளேட்டில் போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் எடுத்தாச்சுங்க. இப்போது இதை வந்து தண்ணியில் அலசிடலாம்.
தண்ணியில் நல்லா அலசிட்டு எடுத்துடலாம். நல்லா அலசியாச்சு. இப்போ இதை வந்து ஒரு வ-, வடியில் வடிகட்டிடலாம். அவ்வளோதாங்க, நல்லா அலசி வடியில் எடுத்தாச்சு. எதுக்கு வந்து கழுவி எடுக்கிறேன்னா, இதில் வந்து நம்ம நாங்கள் நார்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் எரிஞ்சு அந்த துகள்லாம் இருக்கும். நம்மளுக்கு வந்து இந்த கறி மட்டும்தான் தேவை. அதனால் இப்போ நல்லா தண்ணி வடிட்டோம். தண்ணி வடிஞ்சோடனே என்ன பண்ணலான்னு சொல்கிறேன். இது நல்லா வந்து தண்ணி வடிட்டோம். இந்த பிளேட்டில் தண்ணி நல்லா வடியறதுக்குள்ளே ஒரு மூணு எலுமிச்சை பழம் எடுத்துக்கலாம். மூணு பழத்தை நான் அரிஞ்சு ஜூஸ் வந்து எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த மூணு பழம் அரிஞ்சிட்டேங்க. நான் வந்து ஏன் இத்தனை பழம் போடுறேன்னா, நம்மளுக்கு வந்து நிறைய கிடச்சிருக்கு. ஒரு அரை கிலோக்கு மேலே இருக்கும், அது ஒரு கிலோ கிட்டே இருக்கும். அதனால் நம்ம வந்து ரெண்டு கொட்டாங்குச்சி மூணு கொட்டாங்குச்சி அந்த மாதிரி நீங்கள் செய்கிறதா இருந்தால் ஒரு அரை பழம் போட்டுங்க போதும். இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் போட்டுடலாம். தண்ணி வடிச்சிட்டாச்சு நல்லா. அழுக்கு தூசி தும்பு எதுவுமே கிடையாதுங்க. பாருங்க, இப்போ இந்த பழம் பிழிஞ்சாச்சு. மூணு பழம் ஜூஸ் எடுத்திருக்கேன். இதில் வந்து சீட்ஸை நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, வடிகட்டியாச்சு. இப்போ இந்த ஜூஸை வந்து அப்படியே வந்து ஃபுல்லாக ஊற்றிடலாம். இதில் இது வந்து அப்படியே நல்லா கலந்து விட்டுருந்தாங்க, எல்லாத்துலேயும் பரவுற மாதிரி. அவ்வளோதான். நல்லா வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு நல்லா காய வைக்கணுங்க இதை. அவ்வளோதான், கலந்தாச்சு. ரெண்டு நாளைக்கு நல்லா வெயிலில் காஞ்சோடனே எப்படி பவுட்ரு பண்ணணுன்னு நான் சொல்கிறேன். நல்லா காயட்டும். அப்படியே நல்லா கலந்து விட்ருங்க. கறி வந்து எப்படி சுத்தமாக இருக்குன்னா, நம்ம தொட்டோம்னா அழுக்கு ஒட்டக்கூடாது. இப்படி ஒட்டினோம்னா அழுக்கு ஒட்டக்கூடாது, இப்படி இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணியிருக்கோம்னு அர்த்தம். நல்லா காயட்டும். ரெண்டு நாள் கழித்து பார்ப்போம். இன்றைக்கி மறுநாளுங்க நல்லா வந்து வெயிலில் சூப்பராக காஞ்சிச்சு. அதை விட முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம இதில் ஊற்றின அந்த மூணு பழம் வந்து ஃபுல்லாக அந்த கறி வந்து எல்லாமே வந்து அப்சர்வ் பண்ணிக்கிச்சு எல்லாத்தையுமே. இப்போ இந்த லெமன் ஃப்ளேவரோடு இருக்கும் அந்த கறி எல்லாமே. நல்லா இன்றைக்கும் வந்து ஃபுல்லாக சாயந்தரம் வரலாம் நல்லா காயட்டும். காஞ்ச பிறகு என்ன செய்யலான்னு சொல்லி பார்ப்போம். அவ்வளோதாங்க. நல்லா வெயிலில் வந்து ரெண்டு நாள் நல்லா சூப்பராக காய வச்சுட்டேன். நல்லாவே காஞ்சிருச்சு. நம்மளுக்கு இப்போ வந்து யூஸ் பண்ணுற அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம வந்து தரமான பொருளை வந்து அதை மாற்றிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து நாங்கள் பல் விளக்குனதுலாம் சொன்னோம்னா நீங்கள் சிரிப்பீங்க. நாங்கள் கறி துண்டில் தான் வளர்க்குவோம் பல். எங்களுக்கு வந்து இன்றைக்கி வரலாம் என் பல்லுலாம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், பார்க்குறதுக்கே வந்து நல்லா வரிசையாக நல்லா இருக்கும். ஆனால் சின்ன வயசில் ஒரு வேளை நான் இப்போல்லாம் வந்து பேஸ்ட்டு தான் யூஸ் பண்ணுறோம். அப்போ சின்ன வயசில் வந்து அம்மா வீட்டில் இருந்த வரைக்கும் இந்த மாதிரி கறி கறி துண்டில் தான் வந்து பல் விளக்குவோம். கறியும் அந்த சால்ட்டு உப்பு வச்சு நாங்கள் வளர்க்குவோம். ரொம்ப சூப்பராக ஆரோக்கியமாக இருக்கும். அப்போ வந்து நம்ம வந்து கறியில் வளர்க்குறோம், எல்லோரும் பேஸ்ட்டில் வளர்க்குறாங்களே எல்லாம் ஃபீல் பண்ணுவேன். ஆனால் இப்போ அதோட மகத்துவம் என்னன்றது இப்போ தான் எனக்கே தெரியுது. ஏன் அதுக்கு ஏன் அப்படி ஒரு காரணம்னா, டூத் பேஸ்ட்டே வந்து இப்போ வந்து சார்கோல் டூத் பேஸ்ட்டு வருது, சார்கோலு டேப்லெட்டு வருது. எனக்கு ஒன்றுமே புரியல, இது முகத்தில் போடுற ஆயின்ம ஆயில் ரிமூவ் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சார்கோல் மாஸ்க் மாஸ்க்கு இதெல்லாம் வருதுங்க. எனக்கு வந்து ஆச்சரியமாக இருக்குது, என்னடா இது, நம்ம சின்ன வயசில் அசால்ட்டாக பயன்படுத்தின பொருள்லாம் வந்து இப்போ வந்து யூஸ் பண்ணக்கூடாது, கறியால் பொல்யூஷன் தண்ணி மாசாகும்னு சொல்லிட்டு இதை தடை பண்ணாங்க. இப்போ என்னடான்னா இதெல்லாம் வந்து பயன்படுத்தலான்னு சொல்லிட்டு எல்லாம் வருது. அப்போ வந்து இது வந்து நான் இதோட இதோட பெனிஃபிட்லாம் என்னன்னு சொல்லி பார்க்கும்போது நிறையவே இருக்குங்க. எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை நான் சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னா நல்லா வந்து நான் ரெடி பண்ணிட்ட பிறகு அதை எப்படி என்னெல்லாம் கலந்து வந்து யூஸ் பண்ணணும்னு நான் சொல்கிறேன். நான் இது வந்து ஃபஸ்ட்டாக மெயினாக முக்கியமான விஷயம் என்னென்னா, ஃபேஸில் வந்து சில பேருக்கு வந்து உள்பக்கம் ஒரு மரு இருக்கும், வெளிப்பக்கம் வெளிப்பக்கம் மரு வந்து அப்படியே வந்து அப்படியே துருத்திக்கிட்டு ஒரு மாதிரி நிற்கும். உள்ளே வந்து பிளா ஒரு ஒயிட் கலரில் ஒரு மாதிரி இருக்கும். ரொம்ப வந்து பெயினாக இருக்கும். ஃபேஸ் வந்து ரொம்ப பெயின் பெயினாக இருக்கும். சில பேருக்கு வந்து உள்ளுக்குள்ளவே வரும். உள்ளுக்குள்ளவே முகப்பரு வந்து அது உள்ளே வந்து உள்ளவே கருப்பாகி முகத்தில் அங்கே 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 கருப்பாக அசிங்கமாக நின்றும். அந்த மாதிரி ஸ்கின் ஆளுங்களுக்கெல்லாம் வந்து இந்த இந்த ஃபேஸ் வந்து பேக் போட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ஆயில் ஸ்கின்னுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதை வந்து ரொம்ப ஈஸியாகவே நம்ம வந்து தயாரிக்கலாம். வீட்டிலேயே வந்து ஈஸியாகவே சுத்தமான முறையில் செய்யலாம். இதுக்கு எக்ஸ்பீரிலாம் ஒன்று கிடையவே கிடையாது. உங்கள் வீட்டில் நிறைய கொட்டாங்குச்சி இருந்துச்சுன்னா நான் எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்த்துட்டு அது பிரகாரமே நீங்கள் செய்யுங்க. எந்த ஒரு சைடு எஃபெக்டும் வராது, எந்த தீங்குமே விளைவிக்காது. இது மறுபடியும் நம்ம வந்து பின்னோக்கி பழங்காலத்துக்கு போகிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி வந்து இந்த கண்ணுக்கு கீழே, அதாவது மூக்குக்கு இந்த கார்னர் ஓரம் இருக்கு இல்லைங்களா, மூக்கு கண்ணு கீழே தாடை, இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு மாதிரி வெள்ளை கலரில் வந்து புள்ளி புள்ளியாக வந்து கொழுப்பு மாதிரி இருக்குங்க. அதெல்லாம் வந்து நம்ம வந்து இந்த ஒரு இது இப்போ இது பேக் போட்டோம்னா நம்மளுக்கு அதெல்லாம் வந்து ரிமூவ் ஆகிடும். மூஞ்சில் அதிகமாக முடி இருந்தாலும் ரிமூவ் ஆகிடும் அந்த இது பண்ணும்போது.
கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வேர்வை அதிகமாக வர்றவங்களுக்கும் இது வந்து ரொம்ப ப உதவியாக தான் இருக்கும். அதை விட ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, டேப்லெட்டு கூட வந்துருச்சாங்க. இது இது உள்ளுக்கு சாப்பிட்ற டேப்லெட்டாக வந்துருச்சான். அப்புறம் வந்து இதில் வந்து இட்லி மாவில் கலந்து இட்லி சுடுறாங்க, தோசை சுடுறாங்க. இதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப சிரிப்பாக வருது. சரி, இப்போ நம்ம வந்து இதை வந்து வந்து பொடி பண்ணிட்டு வந்துடலாம். நல்லாவே காஞ்சிருச்சு. ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நாங்கள் சொன்னேங்க. நான் இதில் வந்து லெமன் போட்டிருக்கிறதுனால எல்லா லெமனும் வந்து இது வந்து நல்லா அப்சர்வ் ஆகிடுச்சி, இப்போ ஆக்டிவேட் ஆகிடுச்சி. நம்ம வந்து இது ஈஸியாக நல்லா பயன்படுத்தலாம். சில பேருக்கு அலர்ஜி கூட இருக்குங்க, அதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு செய்யுங்க. ஆனால் இதில் வந்து எந்த வித அலர்ஜியும் வராது. நீங்கள் வந்து வெளி ப்ராடக்ட்லாம் யூஸ் பண்ணி முகம் அலர்ஜி முகமாக இருந்ததுன்னா ஒரு முறை ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் பார்த்துட்டு செய்யுங்க. பக்க விளைவே இல்லாததுங்க. இப்போ வந்து இதை பொடி பண்ணிடலாம். இது வந்து மிக்சி ஜாரில் பொடி பண்ணிடலாங்க. ஈரம் இல்லாமல் பார்த்துக்குங்க. ஜாரு கையிலே வந்து ஓரளவுக்கு நான் வந்து நொறுக்கிட்டேன். வேணான்னா லேசாக நீங்கள் ஒரு இடிக்கல் வச்சு இப்படி அழுத்தி கூட போட்டுட்டு நீங்கள் போடலாம், ஒன்றும் ஆகாது. மிக்சியில் தாராளமாக அரைப்படும். நான் நிறையவே வந்து ஒரு ஐம்பது கொட்டாங்குச்சிக்கிட்ட போட்டு நான் எரிச்சேங்க. நிறைய செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இது பல் விளக்கறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு கைப்பிடி அளவாக போட்டு கொஞ்சமாக போட்டு நல்லா நைஸாக பொடி பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நான் அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோதான், கடைசி ஷிஃப்ட்டுங்க. நான் எல்லாத்தையுமே அரைச்சிட்டேன். இன்னும் ஒரு லாஸ்ட்டு ஷிஃப்ட்டு தான் இருக்குது, இதையும் அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லாவே நான் வந்து நைஸாகவே அரைச்சிட்டேன் ஓரளவுக்கு. அப்புறம் நம்ம வந்து திரும்பவும் கூட இன்னொரு முறை கூட வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இன்னும் கூட பவுட்ராக பண்ணுறது இருந்தால் பண்ணிக்கலாம். நான் வீடியோ முடிக்கணுன்றதுனால ஓரளவுக்கு அரைச்சிட்டேன். இப்போ வந்து இது எப்படி பயன்படுத்தலாம், நான் சின்ன வயசில் எப்படி பயன்படுத்தினேன்னு சொல்கிறேன். கொஞ்சமாக வந்து தேன் ஊற்றிக்கலாம். இது வந்து அரிசி மாவுங்க, பச்சரிசி இருக்குது இல்லைங்களா, அது மிக்சியில் பொடி பண்ணி வச்சுருக்கேன் வீட்டில். அது அடுத்து கஸ்தூரி மஞ்சள்னு சொல்லுவாங்க, அது அது கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். அவ்வளோதான். இது எல்லாத்தையும் நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். இது வந்து கற்றாழை இருக்குது இல்லைங்களா, கற்றாழை ஜெல்லு, ஆலுவேரா ஜெல்லு நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அதுவுமே போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி போடலை, எனக்கு வந்து கோல்டு இருக்கிறதுனால நான் அது போ யூஸ் பண்ணல. கற்றாழை ஜெல்லும் போடலாம். இது நல்லாவே கலந்து விட்டேங்க. தேனுன்றதுனால அப்படியே கட்டியாக இருக்குது, க்ரீம் மாதிரி இருக்குது. அவ்வளோதான். இதை ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இது நான் ஃபேஸில் போட்டுட்டு காட்டுறேன். இப்போ என் ஃபேஸ் எப்படி இருக்குது பாருங்கள், பார்த்துக்குங்க. இது போட்ட பிறகு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பொட்டு எடுத்துடலாம். இப்போ பாருங்க, நல்லா கலந்துடலாம். இந்த தேன் இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து நான் வந்து ப்ரெஷ்லாம் யூஸ் பண்ணலங்க. கையிலேயே நான் எப்படி போடுறேனோ அப்படியே போடுறேன். இந்த ஜெலட்டிக் பவுட்ருன்னு சொல்லிட்டு ஒன்று விற்குதுங்க. அதெல்லாம் போட்டு முடியெலாம் எடுப்பாங்க இதில். அப்புறம் சோப்புலாம் தயாரிக்கிறாங்களாம். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே பண்ணிக்கலாங்க. ஸ்பெஷலாக வந்து எந்த க்ரீமும் வந்து நம்ம போட தேவையில்ல. மற்றவங்க நம்ம மூஞ்சில் கறியை பூசிக்க தேவையில்லை, பூச தேவையில்லைங்க. நம்மளே நம்ம மூஞ்சில் கறியை பூசிக்கலாம். கரெக்டாக இருக்குது. இந்த ஒரு ஒரு நான் எடுத்த அளவு வந்து ஒரு முகத்துக்கு போடுற அளவுக்கு கரெக்டாக இருக்குது. புருவத்தில் படாமல் போட்டுங்க, தேன் இருக்கிறதுனால புருவத்தில் பட வேண்டாம். அவ்வளோதான். பத்து நிமிஷம் கழித்து நான் கழுவிட்டு காட்டுறேங்க. அவ்வளோதாங்க, ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நீங்கள் வந்து ஒரு பத்து நிமிஷன்றது கூட ஒரு பத்து நிமிஷம் கூட விடுங்க. ஒரு இருபது நிமிஷம் அரை மணி நேரம் கூட விடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை, ஒன்றும் ஆகாது. நான் வந்து உடனே உங்களுக்கு கழுவிட்டு வீடியோ முடிச்சிடுறேன். நான் இப்போ போய் கழுவிட்டு வந்துடுறேங்க ஃபுல்லாக. இன்னும் சோப் போட்டு கழுவானா, சும்மா கழுவுனாலுமே போதும், சோப் போட்டு கழுவக்கூடாது. இந்த மாதிரி ஏதாச்சும் நம்ம ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணி யூஸ் பண்ணும்போது சோப்பு யூஸ் பண்ணாமல் வெறுமனே கழுவணும். சோப்பு யூஸ் பண்ணாமல் வீட்டிலையே வந்து வீட்டில் இருக்கிற பொருள்லேயே வந்து சோப்பு யூஸ் பண்ணாமல் வந்து ஃபேஸை வந்து எப்போவுமே வந்து முகம், அதாவது மூஞ்சி நம்ம கழுவும் போதெல்லாம் வந்து சோப்பு போட்டு கழுவாமல் அந்த இப்போ எண்ணெய்லாம் போட்டு நம்ம பவுட்ரு ரெடி பண்ணி ஃபேஸை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கலான்னு சொல்லிட்டு நான் இன்னொரு வீடியோ போடுறேங்க. அதில் பாருங்கள். நான் இப்போ வந்து கழுவிட்டு வந்துடுறேன். அவ்வளோதாங்க. பக்கத்துலேயே நான் வந்து சும்மா வந்து சிங்கில் வெறும் தண்ணியிலே கழுவிட்டேன். இங்கேயே நல்லா வந்து காட்டன் துணியில் ஒத்தி எடுங்க. பாருங்கள், என் முகத்தில் வந்து முகப்பருவெலாம் கிடையாதுங்க. பிளாக் டாட்டு அதெல்லாம் இருக்காது. உங்களுக்கு அதெல்லாம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். ஓரளவுக்கு டிஃப்ரெண்ட்டு தெரியுதா பாருங்கள். எந்த க்ரீமும் யூஸ் பண்ணாமல் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளே வச்சு கீழே வேண்டான்னு தூக்கி போடுற தேங்காய் தொட்டி வச்சு நம்ம மூஞ்சை வந்து பல பல பலன்னு ஆக்கிக்கலாம்.
இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாச்சும் விஷயம், பியூட்டி டிப்ஸு, உங்களுக்கு ஏதாச்சும் விஷயம் தெரிஞ்சிச்சுனாலும் நீங்கள் எனக்கு சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள வீடியோவாக இருக்கணும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். செய்துட்டு இது வந்து எல்லாருக்கும் சொல்லுங்கள். உங்களுக்கு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு கண்டிப்பாக வந்து நீங்கள் சொல்லுங்கள். சொல்லி நீங்கள் செய்து பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு மற்றவங்களுக்கு சொல்லுங்கள். ஃபேஸ் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. அரிசி மாவு கலந்து செய்யும்போது நம்மளுக்கு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி thank you மக்களே.